இப்போ இந்த உடல் சுமார் பேசி லைட் எமிட் பண்ணுமா அப்படின்னா, சதை எப்படி லைட் எமிட் பண்ணும்? இப்படி தான் நம்ம கண்ணுட்டு இருக்குது.
ஆமா.
ஆனால் நான் இந்த செயலில் ஊறி போயிட்டே இருக்கிறேன், இந்த ஜீவகாருண்யம் பண்ணி ஆழ்ந்து போயிட்டே இருக்கிறேன், என் உடம்பெல்லாம் லைட் எமிட் பண்ணுது. நான் அதை லைவாக பார்க்குறேன். இப்போ எப்படி இருக்கும் பாருங்க எனக்கு.
ரொம்ப பிரமிப்பா இருக்கும்.
நான் இப்போ ஒரு கண்ணாடி நின்று நான் தலை வரணும்னா நெத்திலிருந்து ஒளி வரும். அந்த ஒளி என்ன நெத்திலிருந்து ஒளி உள்ள லைட்டு கிட்டு போட்டாலும் எனக்கு தோணும். என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொல்லி இந்த மாதிரிலாம் தோணுதுப்பா, நீ வேறு சும்மா இருப்பா, எதுவும் சொல்லாதப்பான்னு அவங்க சொல்லுவாங்க. இப்போ இவ்வளோ எப்படின்னா இதுக்கப்புறம் தான் நான் வந்து மொபைலில் வீடியோ பார்க்குறேன். இந்த யோகா சம்மந்தப்பட்டது, தியானம் தானா இது வரைக்கும் பார்க்காதவன் அந்த செல்லில் அதை எடுத்து பார்க்குறேன்னு சொல்லு, அதை பார்க்குறேன்.
அந்த எண்ணம் வந்து அத பாக்குறீங்க.
அதை பார்க்கும்போது இப்படிலாம் நீங்கள் தியானம் பண்ணுங்க, இப்படிலாம் நீங்கள் செஞ்சால் உங்க மாற்றம் வருன்றான்.
ம்.
என்ன இது புதுசாக? சரி உட்காரலாம், சும்மா ஒரு 2 நிமிஷம் உட்காந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அதெல்லாம் இந்த உடலில் நடக்குது. ஏன்னா வள்ளலார் ஒரு விஷயம் போட்டிருப்பார் பாருங்க, கருணை அறிவுநிலை தெளிந்தோருக்கு உயிரிறக்கமே கடவுள் வழிபாடுன்னு போட்டிருப்பாரு. மோட்ச வீட்டின் திறவுகோல் ஜீவகாருண்யமே போட்டு அவர் போட்டிருப்பார்.
ஜீவகாருண்யமே.
அப்போ நான் தெரிஞ்சோ தெரியாமையோ இந்த கருணையான செயலியை டீப்பாக செஞ்சிருக்கேன். அப்படி செய்யும் போது எனக்குள்ள பெரிய மாற்றம்.